முன்னாடி வந்து தொடர்ந்து கனமழை பெய்த காரணத்தினால நெல் பயிர்களெல்லாம் சாஞ்சிச்சு. அந்த சாஞ்ச நெல் பயிர்களை வந்து எப்படி வந்து நிமிர்த்தி வச்சு கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இப்படி கட்டிட்டா ஓரளவுக்கு நிற்கும். இங்கே பார்த்தா தெரியும். இப்படி தான் கட்டி வச்சுருக்காங்க. நாலு தூர்களையும் ஒன்றா பிடிச்சி மேலே மட்டையை போட்டு கட்டியிருக்கோம். இப்படி கட்டிட்டோம்னாக்கா பயிர் நேராக நிற்கும். இது மொத்தமும் சாஞ்சிச்சு, முன்னாடி பக்கம் மட்டும் கட்டியிருக்குது. இது இப்போ இது வந்து என்னென்னா மழை அதிகமாக அடித்ததுனால வேரில் வந்து ரொம்ப தண்ணி நின்ன காரணத்தினால வந்து சாஞ்சிச்சு நெல் கதிர். ஒரு சில இடமெல்லாம் நல்லாவே நிற்கும், நட்டமாக நிற்கும், பார்த்தா தெரியும். இது என்ன பண்ணுறது, விவசாயிகளை இயற்கையும் சோதிக்கும். இந்த கட்டு வந்து நல்லாவே தெரியுதுங்களா உங்களுக்கு? இதில் கட்டியிருக்கிறது இது மாதிரி கட்டிட்டோம்னாக்கா நமக்கு அறுவடைக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். சுலபமாக நம்ம அறுத்துக்கலாம். சாஞ்சே இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளால் அறுக்க முடியாது. சாஞ்சு இருந்துச்சுன்னா அதை நம்ம நம்ம வந்து நிமித்தி கையில் எடுக்கவும் முடியாது. அதனால் அறுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நிமித்தி ஓரளவுக்கு கட்டி வைப்போம்.